என்னை பார்க்க வச்சு திங்கிறல்ல, உனக்கு பேதில புடுங்குதுடா. இதை நான் உனக்கு ஒரு சாபம். அச்சோ பம் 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 ஆரம்பம் பம் பம் பம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். பசிக்குதேன்னு ஒரே ஒரு முறுக்கு வாங்கி சாப்பிட்டேன். ஆடு பத்தலன்னு என்ன தூக்கி போட்டானுவ. எங்க கொண்டு போய் எதை வெட்ட போறாங்கன்னு தெரியலையே.
என்னடா இது, மூஞ்சில மொழி இருக்கு, மூக்கா காணோம்.
இருக்கு இருக்கு.
சவுண்டு மட்டும் வருது, வாயா காணோம்.
யோ இங்க இருக்கியா?
ஆடச்சை, அப்ப அது கண்ணு இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, என் சாப்பாட்டில் ஒரு பெரிச்சாலி மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதை அப்படியே முழுசா சாப்பிடலான்னு இருக்கேன். என்ன சொல்றீங்க?
இந்தாம்மா சத்த இரு, என் டவுசர் வர கைது எண்ணிட்டு போகுது, இரு நான் போட்டுக்கிறேன்.
ஆ புஜுக் புஜுக், ஆ புஜுக் புஜுக், ஆ புஜுக் புஜுக்.
யோ சும்மாரியா, இவனுக்கெல்லாம் வாயில சொன்னா பத்தாது.
பாம் பாம்.
பெரிய மனுஷனாச்சே போனா போதுன்னு பார்த்தா ஓவரா பண்ணிட்டு இருக்க, பொழந்துரும் பத்துக்க. அச்சோ இங்கே தானே நிக்க சொல்லிட்டு போனோம், எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. முனிமா முனிமா எங்கடி இருக்க? ஐயோ இந்த கூட்டத்துல நான் எங்கன்னு போய் தேடுவேன் இவள.
தேடி தேடி பார்க்கிறேன்.
தூங்குறவனுக்கு எதுக்குடா துடுப்பு? கொண்டா நான் கொஞ்ச நேரம் ஓட்டிக்கிட்டு தரேன். ஐயா வந்துருச்சு.
டேய் உன்னை வாங்கிட்டு போலான் இருக்கேன்டா.
எதோ என்ன வாங்கிடுவியா? எங்க வாங்க பாப்போம்.
டேய் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன்டா, கிளம்பு வா போவோம்.
ஏதோ அட்வான்ஸ் கொடுத்துட்டா நான் வந்துடணுமா? நானும் வர மாட்டேன்.
ஏன்டா ஏன்டா என் மூஞ்சிக்கு நான் நல்லா தானே இருக்கேன்.
உன் மூஞ்சி எனக்கு பிடிக்கல. காதுல வளைய மாட்டேங்கிறவங்க கூடலாம் என்னால வர முடியாது. தயவு செஞ்சு என்னை வாங்கிறாத.
டேய் உன்னை தான்டா எனக்கு பிடிச்சிருக்கு, நீ தான்டா எனக்கு வேணும்.
உனக்கு பிடிச்சிருந்தா நான் வந்துடணுமா? வர முடியாது.
டேய் சொன்னா கேள்றா, என் கூட வந்தனா நீ ஜாலியாக இருக்கலாம்டா.
இங்கேயும் நான் ஜாலியா தான் இருக்கேன், நீ கிளம்பு. இந்த ஊஞ்சல்ல படுக்க முடியாதுன்னு என்கிட்ட சவாலா வர்ற, இப்ப எப்படி படுக்கிறோம் பாருங்க. அம்மாடி! யோ சிரிக்காதியா, வெறியாவது எனக்கு.
ஐயா, கையும் காலையும் வச்சுட்டு சத்த நேரம் சும்மா இருக்கணும் பாரு. இன்னைக்கு செத்தடா இன்னைக்கு.
அச்சோ அம்மா மூச்சு முட்டுதுமா, இனிமே உன்கிட்ட சண்டைக்கே வர மாட்டேமா, என்ன விட்டுருமா ப்ளீஸ்.
என் பட்டு விட்டு.
ஏய் சும்மாடி, நீ ஒண்ணும் கொஞ்சம் தேவையில்ல. அட ஏய் சும்மாடி.
என்னடா நாக்கெல்லாம் நீட்டுற?
அடுத்தது கையை நீட்டிடுவோம் கம்னாரு.
எங்க நீட்டு பாப்போம்.
ஆஹா டைம் வராதே, யாரா பின்னாடி? ஐயம்மே அடச்சை கண்ணாடியா.
ப்ரோ ப்ரோ என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லை ப்ரோ, என் மூஞ்ச பார்த்து நானே பயந்துட்டேன்.
என்னடா முறைக்கிற? இனிமேல் நீயும் என் புருஷன் கூட சேர்ந்து வேலை செய்ய, அப்பதான் உனக்கும் சோறு.
யோ ஓனரா, உன்கிட்ட அப்பவே சொன்னேன் கல்யாணம்லாம் பண்ணாதையா, வேலை வைப்பால ஒண்ணு கேட்டியா? இப்ப பாரு ஒன்னால நானும் வேலை செய்ய வேண்டியதா இருக்கு.
என்ன தைரியம் இருந்தால் ஏன் முறுக்கு எடுத்து திம்ப கருவா பாயில. வாடா இன்னைக்கு வெளுத்துறேன் உன்னைய.
பாரு, ஒரே ஒரு முறுக்கு எடுத்ததுக்கு எப்படி வெறும் கொண்டு உட்காந்துருக்கன்னு. நீ அப்படியே உட்காந்துரு, நான் இப்படியே கிளம்புறேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என்னடா இது தூக்கமே வர மாட்டேங்குது. அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி நல்லா தூங்குறான். அப்படிலாம் தூங்கப்படாத மச்சே. மச்சே
டேய் என்னடா வேணும்? ஏன்டா உயிரை வாங்குற?
என்ன மச்சே, எனக்கு தூக்கம் வர மாட்டேதுடா.
அதுக்கு என்னென்னடா பண்ண சொல்ற?
நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, நான் அப்படியே உன் மேலே படுத்துக்கிறேன்.
டேய் சோபாவில் அம்மா இடம் இருக்குள்ள ஏன்டா ஏமலை வந்து ஏறுற?
அங்கெல்லாம் தூக்கம் வர மாட்டேது மச்சே, இங்கே தான் சூப்பராக இருக்கு.
ஐயோ ஊரில் 10-15 ஃப்ரெண்டை வச்சிருக்கலாம் நிம்மதியாக தூங்குறான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கு. ஐயோ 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 ஐயோ.
ஆஹா, மாட்டிச்சா புறா. இன்னைக்கு பிடிச்சி பொறிச்சி சாப்பிட வேண்டியதான். ஓடிடுச்சே ஓடிடுச்சே ஓடிடுச்சே.
டை
யாரதே இழுத்துறா கைப்புள்ள.
ஐயோ போச்சே.
ஐ தண்ணி. அட பாவி, எங்கடா போச்சே? ஆ வந்துருச்சு. அட யோ தாத்தா, என்கிட்ட வாங்க போற நீ. ஐயா வந்துருச்சு, எப்ப பிடிச்சி. ஆட என்னடா இது கையை வச்சா காணா போகுது. ஏ ஒழுங்கா மாட்டிடு. ஆடா போங்கடா நீங்களும் உங்க பைப்பும்.
மனசுல அப்படியே டைட்டானிக் ரோஸ் ஜாக்குன்னு நினப்பு ரெண்டுத்துக்கும். எங்க போனாலும் ஜோடியா தான் இருக்கிறது. பேதில பாவ.
மாமோய், நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கிறத பார்த்து பின்னாடி உக்காந்துருக்கிட்டு வயிறு எரியுது மாமா.
சொல்லு செல்லக்குட்டி. அவன் கிடக்க ரெண்டு பிள்ளைக்கா பையன், நீ வா நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோம்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆ வலிக்குதுக்கா, ஏக்கா ப்ளீஸ்க்கா விட்டுருக்கா, இனிமே உன் பக்கமே வர மாட்டேக்கா.
நானும் பார்த்துட்டே இருக்கேன். போறப்ப வர புள்ள என் புள்ள ஒண்ணு ஒண்ணா தூக்கிட்டு போய் தின்னுட்டு இருக்கேன். புள்ள பெக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம் என்னன்னு தெரியும். செத்தடா இன்னைக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
ஓடுறா ஓடு. இன்னொரு வாட்டி என் வீட்டு பக்கம் வந்தா விளக்கமாறு பிஞ்சிரும். டேய் உன்னை தாண்டா ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன்.
ஐயோ அடிச்சாலும் அடிச்சிடும், அப்படியே வந்துடுறான்.
ஐயோ எங்கேயோ தேடிட்டு போறானா? ஐயோ ஏறக்கூடியா, ஒரு நாலு ஊமு குத்து குத்தி அனுப்பி விடுறியா? ஐயோ பிளீஸ் ஏறக்கூடியா. இப்ப பாரு அந்த கேட்டை எப்படி தாண்டறேன்னு. அச்சோ போச்சுடா.
இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அவமானப்பட்டு ஒரு பிச்சைக்காரனோட கேவலமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க.
ஆமா ஜேமி, எப்படி இவ்வளோ கரெக்டா சொல்றீங்க?
ஏன்னா நானும் அந்த மாரி கேவலப்பட்டுக்கிட்டு தாயா இருக்கேன். இங்கே ஒருத்தன் ஒத்தையில் விளையாண்டுட்டு இருக்கேன், அங்கே ஒருத்தன் சோஃபாவில் படுத்து நிம்மதியாக தூங்குறான். அப்படிலாம் தூங்கப்படாதே, இந்த வர இரு.
அச்சோ என்ன என்கிட்ட வரன்றான்? போச்சுடா, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
சார் சார் நீங்கள் ரொம்ப கம்மியாக கேட்குறீங்க.
சார் சார் இல்லை சார், நீங்கள் ரொம்ப அதிகமாக கேட்குறீங்க. இவ்வளோ தான்.
பாஸ் என்ன பாஸ் கையில துண்டை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லடா, உன்னை வேலை பேசிகிட்டு இருக்கேன்.
சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்டானோ.
என்னடா பாக்குற? இப்போ எப்படி எனக்கு வேலை அப்ப?
என்னடா குளிர் ஜுரமா?
ஆமா ஆமா.
சரி சரி, அப்போ நீ இங்கே படுத்துக்க, நான் போய் வெளில காவு காக்குறேன்.
அப்பாடா, குளிர் ஜுரம்னு சொல்லி ஒரு வழியா அவனை வெளில அனுப்பியாச்சு. இன்னைக்கு ஜாலியா தூங்க வேண்டியதான்.
டேய் இங்கே பாடுறா, என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்க?
ஆனா அதை விடுங்க பாஸ், அங்கே யார போறாங்க?
டேய் இங்கே பாடுறா.
ஆனா விடுங்க பாஸ்.
டேய் இங்கே பாடுறான்ற.
ஐயோ பசிக்குதே ஆண்டவா, இப்போ ஒரு மீன் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஐயா கிடைச்சிச்சு ஆண்டவா, நீ ரொம்ப கிரேட்ரா.
ஐயையோ ஆனந்தமே.
டேய் இப்போ தாண்டா செடிக்கு பூச்சி மருந்து அடித்தேன், மூந்து போக்காதடா.
யோ இது ஸ்டீல் பாடியா? ஒன்னும் அச்சோ போச்சுடா. டேய் பாடாதடா ஆர்டிஸ்கோ.
அம்மாடி என்னடா இது?
மறுபடியும் பாடுற மாதிரி ஆர்டிஸ்கோ.
ஏ குருவியா சும்மா இருக்க மாட்டா.
டேய் இன்னொரு அடி பாடினா வாய்க்குள்ள புந்துரும் பாத்துக்க.
டேய் என்னடா தலைகீழ தொங்கிட்டு இருக்க?
அதுவா, நேத்து நைட்டு எட்டுக்கால பூச்சி கடிச்சதுல இருந்து இப்படி தான் பஸ் தொங்கிட்டு இருக்கேன். அநேகமா ஸ்பைடர் பூனையா மாறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா போய் காஸ்டியூம் ரெடி பண்ணு, வந்துடுறேன். எப்படியாவது மேல. டேய் கையை வச்சுட்டு கம்னாரா, சாப்பாடு வாசம் மேல இருந்தா வருதுன்னு நினைக்கிறேன். டேய் வாழை பிடிக்காதடா, வடை கட்டிலி. அண்ணே என்ன பண்றீங்க?
வண்டு நினைக்க கூடாதுல்ல, அதான் கொடை பிடிச்சிட்டு இருக்கேன்டா.
ஏதோ வண்டா எங்க?
அதான் மண்டையில் உட்காந்துருக்க.
எது ஏமாடிலையா? எங்க எங்க எம்மாடி?
டேய் அந்த குப்பைத்தொட்டி நீ தானே தள்ளி விட்ட?
ஆமா நான் தான் தள்ளி விட்டேன்.
என்னடா இவ்வளோ தைரியமா சொல்கிற?
ஆமாயா, இப்ப என்ன பண்ண போற? அடிக்க போறியா? இந்தா அடிச்சுக்க அடிச்சுக்க. யோ அடிச்சுக்கயா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
டேய் பசிக்குதாடா?
ஆமா மேடம் பசிக்குது, சோறு போடுங்க.
உப்புமா இருக்குடா, போடவா?
ஏதோ உப்புமாவா? அது உன் புருஷனுக்கே போட தின்னுபிடி சாப்பிட்டோம்.
வீரபாகு, டேய் வீரபாகு.
ஆடுறவன் அடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணதும் போதும் பண்ணு வேணாம் வெண்ண வேணாம்னு உசுர வாங்குறாங்க ஐயா. சை,
டேய் வீரபாகு, வாங்கிட்ட ஒரு மேட்ரை பேசணுமே.
என்ன மேட்ரு?
ஏ நீ உன் அக்கால ஐயரோட அனுப்பிட்டுல பேக்கரியை வாங்கியிருக்கியான்? டேய்
என்னாடி?
இங்கே வா, இங்கே வந்து உக்காரு.
ஐயோ கூப்பிட்றாளே கூப்பிட்றாளே,
<laughs> மாட்டினாண்டா வாடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாளோ?
அப்பாடா ஒரு வழியாக தூங்கிட்டான். இப்போ போய் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டியதான். எதுக்கும் தூங்கிட்டானான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிடுவோம்.